முளையதில் முளையும் முளையினுள் முளையும் அலைதர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி பதமதில் பதமும் பதத்தினுள் பதமும் அதிர்வர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அற்றென வகுத்த அருட்பெருஞ்ஜோதி பொருள் நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி உறவினில் உறவும் உறவினில் பகையும் அறனுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி பகையினில் பகையும் பகையினில் உறவும் அகை உற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி பாதியும் முழுதும் பதிசெய்யும் அந்தமும் ஆதியும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி துணையும் நிமித்தமும் துலங்க அதில் அதுவும் அணை உற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி உருவதில் உருவும் உருவினுள் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.